மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, எப்போதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் காங்கிரஸ் நமது நண்பர்களுக்கு என் மீது சிறப்பான அன்பு பெருக்கெடுக்கிறது. அது விசேஷமான அன்பாகும். இன்று எனக்கு பொறுப்பு கிடைத்திருப்பதால் மட்டுமல்ல, பொறுப்பில் இல்லை என்றாலும் கூட தேசத்திற்காகவே வாழ்வது என்பதை கற்றிருக்கிறோம். நாங்கள் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் களத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதற்கு ஒரு ஆற்றல் அளித்து வரும். இது ஒரு தரப்பிலே தேசத்தின் இளைஞர்களுக்கு வலுவான ஒரு களத்தை அமைக்கும் போது இந்த காங்கிரஸ் மோடிக்கு கல்லறை தோண்டும் பணியில் மும்முரமாக இருக்கிறது. அது மட்டுமா, கடை விரித்து அன்பை விற்பவர்கள் மோடிக்கு கல்லறை தோண்டும் கோஷத்தை எழுப்புகின்றார்கள். இது என்ன மாதிரியான அன்பை விற்கும் கடை? இங்கே தேசத்தின் ஒரு குடிமகனுக்கு கல்லறை தோண்டும் கனவு காணப்படுகிறது. எந்த அரசியல் சட்டத்தில் இந்த பாடத்தை அவர்கள் படித்தார்கள்? இதிலே தேசத்தின் ஒரு குடிமகனுடைய கல்லறை தோண்டுவது பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டத்தின் அவமதிப்பு இல்லையா அது? மனித சமூகத்தின் அவமரியாதை இல்லையா அது? அதாவது ஒருவருடைய பொது வாழ்வினுடைய கண்ணியத்தின் அவமதிப்பு இல்லையா அது? அவர்களுக்கு இது பற்றி எந்த வருத்தமும் கிடையாது. இதன் பிறகு அவர்கள் என்ன விளக்கம் அளிப்பார்கள் தெரியுமா? பிரதம மந்திரி மாநிலங்களவையிலும் அழுது கொண்டிருந்தார் என்பார்கள். இந்த மாதிரியான கேவலமான கலாச்சாரத்திலே ஊறி திளைத்து வளர்ந்தவர்கள் இவர்கள். மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, எனக்கு இது பழகி போன ஒன்றுதான். 2002 எப்போது அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்ததிலிருந்தே, மேலும் 2004 அவர்கள் ஆட்சிக்கு வந்த போதிலிருந்தே, மேலும் 2014 நான் இங்கே ஆட்சிக்கு வந்த போதிலிருந்தே, கடந்த 25 ஆண்டுகளாகவே பாராளுமன்றத்தின் ஒரு கூட்டத் தொடரிலும் கூட மோடி பாராளுமன்றத்தின் உறுப்பினராக இருக்கவில்லை. ஒரு கூட்டத் தொடரிலும் கூட அதிலே இந்த அவையிலே மோடியை திட்டி தீர்க்காமல் அவர்கள் ஓய்ந்ததே கிடையாது. 25 ஆண்டுகள்.
ஒருவர் என்னிடம் மோடிஜி உங்கள் ஆரோக்கியத்தின் ரகசியம் பற்றி கேட்டார். நான் தினமும் 2 கிலோ வசபுகளை உண்கிறேன் என்றேன். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, இவர்கள் மோடிக்கு ஏன் கல்லறை தோண்ட விரும்புகிறார்கள்? இது வெறும் கோஷம் அல்ல, இவர்களுக்கு உள்ளே இருக்கும் வெறுப்பின் பிரதிபிம்பமாகும், அதன் வெளிப்பாடாகும். அது ஏன் இருக்கிறது என்றால், நாங்கள் 370 என்ற சுவற்றை தகர்த்து விட்டோம். அதனால்தான் மோடிக்கு கல்லறை தோண்ட விரும்புகிறார்கள். நாங்கள் வடகிழக்கிலே குண்டுகள், துப்பாக்கிகள், பயங்கரவாதத்தின் நிழல் படிந்திருந்ததே, அந்த வடகிழக்கிலே அமைதி வளர்ச்சியின் பாதையை கடைபிடித்தோம். ஆகையால் தான் மோடிக்கு கல்லறை தோண்டுவது பற்றி சிந்திக்கின்றார்கள். பாகிஸ்தானி தீவிரவாதிகளுக்கு அவர்கள் வீடுகளில் புகுந்து பதிலடி கொடுக்கிறோம். ஆகையால் தான் மோடிக்கு கல்லறை தோண்டுவது பற்றி பேசுகிறார்கள். ஆபரேஷன் சிந்தூரை நடத்துகிறோம். இது அவர்களுக்கு வலிக்கிறது. ஆகையால் தான் இவர்கள் மோடிக்கு கல்லறை தோண்ட நினைக்கிறார்கள். மாவோவாத பயங்கரவாதத்திலிருந்து தேசத்துக்கு விடுதலை அளிக்க வேண்டி தைரியமாக செயல்படுகிறோம். ஆகையாலே மோடிக்கு கல்லறை தோண்ட துடிக்கிறீர்களா? மேலும் நேருஜி தேசத்திற்கு எதிராக மிகப்பெரிய அநியாயம் செய்திருந்தார் சிந்து நதிநீர் ஒப்பந்த விஷயத்திலே. அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தினை நாங்கள் வீசி எறிந்து விட்டோம். என்ன இதற்காகவா நீங்கள் மோடிக்கு கல்லறை தோண்டும் கோஷம் எழுப்புகிறீர்கள்? மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, காங்கிரசின் பிரச்சனையே வேறு. இவர்களால் இன்னும் ஜீரணிக்க முடியவில்லை. இந்த மோடி இந்த அளவுக்கு எப்படி வர முடிந்தது? இவர்களுடைய பரிதவிப்பு மேலும் மேலும் அதிகரித்து வருகிறது. அட, வந்ததுதான் வந்தார், ஏன் இன்னும் அங்கேயே இருக்கிறார்? ஆகையால் தான் இந்த கோஷம். அவர்களிடம் ஒரே பாதை தான் மிச்சம் இருக்கிறது, மோடிக்கு கல்லறை தோண்டுவது.
மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, இவர்கள் தெரிந்தே செய்கிறார்கள். இவர்களுக்கு ஜனநாயகம், அரசியல் சட்டம் எல்லாம் ஒரு பொருட்டல்ல. இந்த பிரதம மந்திரி பதவி அவர்களின் குடும்ப சொத்து என்பது அவர்களுடைய எண்ணம். அதிலே வேறு யாரும் அமர முடியாது. இவர்களுக்குள்ளே இருக்கும் காழ்ப்பு, அன்பை விற்கும் கடையிலே நிரம்பி இருக்கும் நெருப்பு இருக்கிறது இல்லையா, அதனுடைய விளைவுதான் இது. ஆகையினால்தான் ஏன் யாரோ அமர்ந்திருக்கிறார்கள்? நம்முடைய பாட்டன் பூட்டன் சொத்து இல்லையா? ஆகையால் தான் மோடிக்கு கல்லறை தோண்டுகிறீர்களா? கோஷத்தை அவர்கள் ஆவேசமாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, காங்கிரசின் அரச குடும்பத்துக்கு தேசம் பல பத்தாண்டுகள் வரை சந்தர்ப்பம் அளித்தது. உங்களுக்கு கொடுக்காமல் இல்லை. தேசம் உங்களிடமும் கூட தன்னுடைய எதிர்காலத்தை ஒப்படைத்திருந்தது. ஆனால் நீங்களோ ஏழ்மையை அகற்றுவோம் என்ற கோஷத்தை எழுப்பினீர்கள், குழப்பி விட்டீர்கள். செங்கோட்டையிலிருந்து காங்கிரசின் ஒரு பிரதமரின் உரையிலே கூட ஏழ்மையை அகற்றுவோம் கோஷம் எழுப்பப்படாமல் இருந்ததில்லை. ஆனால் எந்த ஒரு பிரதமரும் ஏழ்மையை அகற்ற என்ன செய்தார்கள்? ஒரு முறை கூட கூறப்படவில்லை. கோஷம் வெறும் வெற்று கோஷம் மட்டுமே. ஆனால் மோடி மேற்கொண்ட பாதை, ஏழைகளுக்கு அதிகார பகிர்வு, ஏழைகளுக்கு அதிகாரம் அளித்தல். மேலும் நான் என் தேசத்தின் ஏழைகளுக்கு தலை வணங்குகிறேன். அவர்கள்தாம் தேசத்தின் திட்டங்களை புரிந்து கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அதோடு தங்கள் வல்லமையை அதிகரிக்க முயன்றார்கள். நான் தேசத்தின் ஏழைகளுக்கு பரணி பாடுகின்றேன். அவர்கள் எங்களுடைய கொள்கைகளின் மீது நம்பிக்கை கொண்டு, எங்களுடைய நோக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து, அவர்களும் கூட தங்களையே அர்ப்பணிப்பதிலே எந்த குறையையும் விட்டு வைக்கவில்லை. மேலும் 25 கோடி என்னுடைய ஏழை குடும்ப சகோதரர்கள் ஏழ்மையை தோற்கடித்தார்கள். அவர்கள் தாங்களே ஏழ்மையிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு தலை வணங்குகின்றேன். என்னுடைய 25 கோடி நாட்டு மக்கள் ஏமாற்றத்திலே இருந்தவர்கள் தொலைவிலே ஒரு நம்பிக்கை கீற்று தெரிந்தது, எழுந்து நின்றார்கள். மேலும் இன்று எங்களோடு இணைந்து பயணிக்கின்றார்கள். மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, 2014க்கு முன்பாக இவர்கள் அமலாக்கம் பற்றி பேசி வந்தார்கள். நம்முடைய நாட்டிலே பல்லாயிரம் நபர்கள் ரயில்வே கிராசிங்கிலே இறந்து போனார்கள். பள்ளிக்கூட பேருந்து ரயில்வே கிராசிங்கில் செல்கிறது, 20-30 பள்ளி குழந்தைகள் இறக்கும் செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆளில்லா ரயில் கிராசிங் இது ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு பெரிய வேலை இல்லை. இந்த வேலையையும் நான் வந்து செய்ய வேண்டியிருந்தது. மேலும் நாங்கள் அனைத்து ஆளில்லா ரயில் கிராசிங்குகளையும் மூடிவிட்டோம். லட்சக்கணக்கானவர்களின் உயிர்களை காப்பாற்றி இருக்கிறோம். ஆகையாலே மோடிக்கு கல்லறை தோண்ட விரும்புகிறார்கள். மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, 2014க்கு முன்பாக தேசத்திலே 18,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களிலே மின்சாரம் என்பதற்கு பொருள் கூட தெரியாது. மின்சாரத்துக்கு கம்பிகள் உண்டு, பல்பு உண்டு, அதில் இருக்கும் பிலமெண்ட் ஒளிவிடும் என்பது பற்றி அவர்களுக்கு சுத்தமாக தெரியாது. 18,000 கிராமங்கள் 2014ற்கு பிறகு நாட்டு மக்கள் எங்களுக்கு பொறுப்பினை கொடுத்த போது மின்சாரம் என்றால் என்ன என்பது அறிந்திராத, மின்சாரம் என்ற சொல்லை கூட அறிந்திராத அந்த 18,000 கிராமங்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கு மின்சாரத்தை கொண்டு சேர்த்தோமே, அதற்காகவா? ஆகையால் தான் மோடிக்கு கல்லறை தோண்டுவதை தவிர வேறு வழி ஏதும் உங்களுக்கு தெரியவில்லையே. மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, அப்படியும் ஒரு காலம் இருந்தது. தேசத்தில் மீண்டும் மீண்டும் செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. ஊடகங்களில் தலைப்புச் செய்திகளாக இருந்தன. எல்லைப்புறங்களின் நிலைமை பற்றி அறிக்கைகள் வெளியாகின. தோட்டாக்கள், குண்டுகள் இல்லை, புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுகள் இல்லை, உறை பனியிலே நிற்க வேண்டியிருக்கிறது. ஆனால் காலில் அணிந்து கொள்ள காலணிகள் தேவை, அவை கூட நம்மிடம் இல்லை. இப்படிப்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருந்தன. நாங்கள் நாட்டின் ராணுவ வீரர்களுக்கு கஜானாவை திறந்து விட்டோம். தேசத்தின் ராணுவத்தினருக்கு என்ன தேவையோ அதை அளிக்க உறுதி பூண்டோம். ஆகையினால்தான், ஆகையால் வேறு எந்த வழியும் மிச்சமில்லை என்று நினைத்து அடுத்து மோடிக்கு கல்லறையை தோண்டலாம், இந்த மீதம் இருக்கும் பாதையில் செல்கிறார்கள். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, ஒரு முறை உத்தரப்பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போதே அழுது விட்டார். மூளை காய்ச்சல் காரணமாக குழந்தைகள், கணக்கே இல்லாத குழந்தைகள் இறந்து கொண்டிருந்தன. இவர்களுக்கு அது தோன்றவே இல்லை, இந்த மூளை காய்ச்சலில் இருந்து நிவாரணம் பெற முடியும் என்ற விஷயம். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, கண்களின் நோயான டிராகோமா, மக்கள் பிரச்சனைக்கு ஆளானார்கள், கண் பார்வை இழந்தார்கள். ஆனால் விஞ்ஞானம் முன்னேறி இருந்தது, குணமாக்குதல் சாத்தியம். ஆனால் இவர்களால் செய்ய முடியவில்லை. நாங்கள் மூளை காய்ச்சலிலிருந்தும் நிவாரணம் அளித்தோம், டிராகோமாவிலிருந்து மக்களுக்கு குணமளித்து அவர்கள் பார்வையை காத்தோம். இவைதாம் வெற்றிகள், இவைதாம் புரிந்துணர்வோடு செயல்படுதல், சமுதாயத்திற்காக உயிர் வாழ்தல் என்ற உறுதிப்பாடு இது. கணந்தோறும் இதய தூறும் சமூகத்திற்காகவே வாழ்ந்து மடியும் உணர்வு, தாகம், இது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. அதனால்தான் மோடிக்காக கல்லறை தோண்டுகிறார்கள், இந்த மந்திரத்தின் துணையோடு பயணிக்கிறார்கள், இந்த கனவை கண்டுகொண்டு செல்கிறார்கள். ஆனால் பேச்சென்னமோ ஜனநாயகம் பற்றி இருக்கும். அன்பை விற்கும் கடைக்கு விளம்பர பதாகை கழுத்தில். பொது வாழ்க்கையிலே இப்படியா நடந்து கொள்வது? மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, இவர்களுடைய அரசாங்கம் ரிமோட்டில் இயங்கியது. என்னுடைய அரசாங்கமும் ரிமோட்டிலே இயங்குகிறது. 140 கோடி நாட்டு மக்கள் என்னுடைய ரிமோட்டுகள். 140 கோடி நாட்டு மக்களின் கனவுகள், 140 கோடி நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகள், தேசத்தின் இளைஞர்களின் உறுதிப்பாடுகள், இவற்றுக்காக நாங்கள் உயிர் வாழ்கிறோம். இவர்களுக்காக அரசாங்கம் நடத்துகிறோம். அதிகாரம் எங்களுக்கு சுகத்துக்கான பாதை அல்ல. அதிகாரம் எங்களுக்கு சேவை செய்யும் மார்க்கம். முத்ரா திட்டத்தால் கோடானு கோடி பேருக்கு ஆதாயம் கிடைத்திருக்கிறது. சுய வேலை வாய்ப்புக்கு பலமளித்திருக்கிறது. காங்கிரஸ் என்றைக்குமே ஸ்டார்ட் அப் கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்தியதே இல்லை. இருந்த கொஞ்ச நஞ்ச ஸ்டார்ட் அப்புகளை பற்றி ஒன்றும் தெரியாது. இவர்களுடைய நிலைமை, மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, தங்கள் வீட்டின் ஸ்டார்ட் அப்பை கூட இவர்களால் தூக்கிவிட முடியவில்லை.
ஆனால் எங்கள் ஆட்சியிலே இன்று 2 லட்சத்திற்கும் அதிகமான ஸ்டார்ட் அப்புகள் இருக்கின்றன. எப்போது வெற்றி மீது வெற்றிகள் சாமானிய மக்களுக்கு புலப்படும் போது, இந்த நிலையில் பாருங்கள், இவர்களிடம் ஒரே பாதை தான் மிஞ்சி இருக்கிறது. மோடிக்கு நாங்கள் கல்லறை தோண்டுவோம். ஆனால் அந்த காலத்தை நினைத்து பாருங்கள். BSNL தொடர்பாக துணுக்குகள் பேசப்பட்டன, கேலி சித்திரங்கள் போடப்பட்டன. ஆனால் இன்று சுதேசி 4G அமைப்பை நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். 5Gயை உலகிலேயே மிக விரைவாக அமல் செய்யும் பணியை நாங்கள் செய்திருக்கின்றோம். தகவல் தொலை தொடர்பின் புதிய தலைமுறை, புதிய தொழில்நுட்பம், புதிய எண்ணப்பாடு, இவற்றை நாங்கள் மேம்படுத்தினோம். ஆகையால் தான் வலி நாக்கில் வெளிப்படுகிறது. மோடிக்கு நாங்கள் கல்லறை தோண்டுவோம். மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, ஏழைகளின் சேவை இது எங்களுடைய பெரும்பேறாகும். 4 கோடி ஏழைகளுக்கு கான்கிரீட் வீடுகள் அளிப்பது, இதை வாழ்வின் பெருநிம்மதியாக நினைக்கிறேன். மின்சாரம், குடிநீர், எரிவாயு சிலிண்டர், கழிப்பறை வசதி. எனக்கு என்ன படுகிறது என்றால், ஆம், இறைவன் எனக்கு சரியான பாதையில் பயணிக்கும் உத்வேகத்தை அளித்திருக்கிறார். முதன் முறையாக ஒரு கிராமத்து பெண் பெருமையோடு கூறுகிறார், ஆம், நான் லட்சாதிபதி தீதியாக இருக்கிறேன். அதற்கு இன்னொருவர் கூறுகிறார், இந்த ஆண்டுக்குள்ளாக நானும் லட்சாதிபதி தீதியாகி விடுவேன். யார் ஆகிவிட்டாரோ அவரிடம் கேட்டால், இல்லை ஐயா, நான் அடுத்த கோடீஸ்வரி ஆவதில் ஈடுபட்டிருக்கிறேன். இது இந்த எண்ணத்தின் மாற்றம், தன்னம்பிக்கை அதிகரிப்பு, இதுதான் முக்கியம். எப்படியாக கோடானு கோடி நாட்டு மக்களின் நல்லாசிகள் எந்த மனிதனிடம் இருக்கின்றனவோ, கோடானு கோடி தாய்மார்கள் சகோதரிகள் என்ற பாதுகாப்பு கவசம் இருக்கும் போது எத்தனை கோஷங்களை வேண்டுமானாலும் எழுப்புங்கள், கல்லறையை உங்களால் தோண்ட முடியாது. இந்த தேசத்தின் சக்தி, ஆசிகள் வடிவிலான கவசம், தாய்மார்கள் சகோதரிகளிடம் என் பொருட்டு இருக்கும் உணர்வு, இந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு தாய்மார்கள் சகோதரிகளுக்கு சேவை செய்வதில் ஈடுபட்டிருக்கிறேன். யாருமே மதிக்காத அந்த மனிதர்களுக்கு மோடி பூஜை செய்கிறேன், வணங்குகிறேன்.